மண் தள்ளி பணம் பிடிச்சி கொடுத்து அல்ரவிராவிட தடுக்கி பேசவே மாட்டேன் இப்போ எதுக்குமே இன்னைக்கு வந்து என்ன இந்தியாவே ஆள கொடுத்து பிச்சை கர்நாடாகிட்டீங்க பத்து வருஷம் மன்மோகன் சிங் பத்து வருஷம் மோடி எனக்கு நடந்த ஒரு நன்மை ஏதாவது ஒரு மாறுதல் சொல்லுங்க நீங்க ஆயிரம் ரூபா செல்லாது நீங்க அப்போ பணம் செல்லாதுன்னு சொன்னபோது நீங்கள் சொன்ன காரணம் ஏதாவது நிறைவேறியிருக்கா ஊழல் லஞ்ச ஒளியும் நீங்க அப்புறம் வீடு வீடு கமலாக்கத்துடன் ரைடு போகுது அப்போ ஒளியில்ல இப்போ ரெண்டாயிரம் ரூபா செல்லாது நீங்கள் ஏன் அப்போ ஆயிரம் செல்லாதுன்னு சொன்னபோது காரணம் என்ன இப்போ ரெண்டாயிரம் ரூபா செல்லாததுக்கு காரணம் என்ன நாங்கள் என்ன செல்லா காசா எங்களை மா இப்படி விட்டு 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 விளையாடிக்கிட்டீங்க என்ன உங்கள் கணக்கு சரி உலக வங்கி சொல்லுதில்ல இந்தியாவின் பொருளாதார வீழ்ச்சிக்கு பண மதிப்பிழப்பும் இந்த ஜிஎஸ்டி வரியும் தான் காரணம்னு சொல்லுதில்லை இதுக்கு இந்த ஆட்சியாளர்களின் கருத்து என்ன அது ஆயிரம் கேள்வி இருக்கிறது அப்புறம் எனக்கு தேவையில்லை நான் என் சண்டை செய்வேன் சுந்தரலிங்க மாதிரி இன்னும் சண்டை செய்வேன் எப்படி மன்னர் கட்டபொம்மர் கோட்டையை விட்டு வெளியேறிட்ட பிறகு எட்டு நாள் கோட்டை வாசனன்னு ஒரு மகனா சண்டை செஞ்சார் என்னை தாண்டி தாண்ட நீங்கள் கோட்டையை தொடணும் அப்படி என்னை தாண்டி தான் காங்கிரஸ் பிஜேபி உள்ள வரணும் அது வராது சும்மா திமுக பூச்சாண்டி ஆ மோடி வந்துடுவார் ஆ பிஜேபி வந்துடுவார் ஜெஸ் லேட்டுக்கு எது கூட்டிட்டு வந்தீங்கன்னு எது கூட்டிட்டு வந்தீங்க எதுபோது ஹிந்தி போடா ஆளுங்க சேனா இந்தி தெரியும் வாடாவா ஏன் இந்திய விளையாட்டுன்னு நோக்க வேண்டியதுதானே கேளோ இந்தியான்னு என்ன விளையாட்டு இந்தியான்னு நோக்க வேண்டியதானே இந்திய விளையாட்டு நோக்கி என்ன கேளோ இந்தி வரட்ட எல்லாமே நாடகம் போட்டு இருந்தா இப்படி இருங்க இருபத்தி ரெண்டு மாநிலத்தை பாரதிய ஜனதா எந்த மாநில நலத்திட்டத்துக்கு மோடி போயிருக்காரு எந்த மாநில விளையாட்டுத்துறை அமைச்சரை சந்திச்சிருக்காரு மோடி தமிழ்நாட்டை தவிர என்ன காரணம் சார் அது அது ஆங்கிலத்தில் சொன்னால் ஒரு மீச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் தமிழில் சொன்னால் நல்ல புரிந்து உணர்வு வேறு எதாவது சொல்லணுமா சார் பிப்ரவரி நாலு அவர் உங்கள் கட்சி ஆரம்பிக்க போகிறதுக்கு பதிவு பண்ண போகிறதா ஒரு தகவல் அது ஏற்கனவே வாழ்த்திட்டனே அவர் ஆரம்பிப்பார் அது உறுதியாக எனக்கு தெரியும் இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா மாறுமா இப்போ அடுத்து வருகிறதில்ல அவர் நினைப்பார் இதை அண்ணன் ஒரு ஆளாக சண்டை செய்கிறாரு அண்ணனு கூட நின்று நம்ம சண்டை செய்யலான்னு நினைக்கலாம் இல்லை திமுகவை இந்த நாட்டின் நல்ல ஆட்சி நல்ல அரசு நல்ல அரசியலை நீங்கள் உருவாக்கியமாக வாய்ப்பு நீங்கள் எங்கள் அப்பா நம்மால் வர சொல்ற உலகின் தீய திட்டங்களுக்கெல்லாம் வேறு தேடி போனி என்றால் மகனே அது அமெரிக்காவில் இருக்கும்னு தமிழ்நாட்டில் எந்த தீய திட்டத்திற்கும் வேறு தேடி அது திமுகவில் இருக்கும் அது ஐயா கருணாநிதி கையெழுத்துல இருக்கும் வேணா சார் வேணா அவங்க உட்காந்து ஒரு ஒரு மணி நேரம் வேணா பாதிப்பு பேசும் அநாகரிக அரசியலின் ஆரம்ப புள்ளி அருல்ல இது மருத்துவத்துக்கு போறாங்கன்னு சொன்னாங்க அதெல்லாம் நம்ம பேசலாம் வெளிநாட்டு முதலீடு இங்கே வருதுங்கலாம் நான் ஏற்கனவே எதிர்க்கிறேன் அது என் நாட்டு வளங்களை கொள்ளையடிக்கிறதுக்கான ஒப்பந்தம் அதனால அதை நான் எப்பவும் ஏற்க மாட்டேன் இல்ல இப்ப தேர்தல் வந்தாலே நீட்டு திடீர்னு வந்துடும் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷமா நீட் இல்லாத போது இப்போ திமுக தம்பி நீங்க எல்லாம் தெரிஞ்சு படிச்ச நீங்க ஒரு இதில் கூடவேலாம் நீங்க தம்பி நீட்டை கொண்டு வந்தது யார் தம்பி நீங்க நீங்க மாநாட்டில் பொருட்காட்சியில் தான் எக்ஸிபிஷன் மாதிரி தான் வைக்கிறீங்க ஐம்பது லட்சம் கையில் தாயா மோடியை பாக்கும்போது போகும்போது இங்க வரும்போது கொடுத்துருக்கலாம் அங்க போகும்போது குடியரசுத் தலைவர்கிட்ட ஒரு நேரம் வாங்கி கொடுத்துருக்கலாம் செங்கலை கொண்டு இப்படி காட்டுறீங்க ஒளி வெளிச்சத்துல இந்தாங்க ஐயா நீங்க காய்கறி நட்ட ஏழுச்சுன்னா அவற்றை காட்டியிருக்கலாம் இருக்கலாம் இல்லையா இந்த கையெழுத்தை தூக்கி கொண்டு ஐயா பாருங்க நீட்டுக்கு எதிராக இத்தனை லட்சம் பேர் எண்பது லட்சம் பேர் கையெழுத்து போட்டுருக்காங்க ஐயா கொடுக்கலாம்ல விளையாட்டுக்கு வாங்கணும் விளையாட்டை தொடங்கி வைக்க வாங்க இத்தனை ஆயிரக்கணக்கான பிள்ளைகளின் கனவு இத்தனை பிள்ளைகளின் உயிர் பலி ஆயிருக்காங்க இதுக்கு ஒரு முடிவை சொன்ன சும்மா உங்களுக்கு பொழுதுபோக்கு கையெழுத்து கையெழுத்தை வாங்கி இங்க மாநாட்டில் அப்படி காட்டுறீங்க பாருங்க உங்க எங்க இருக்கு பாருங்க இதுக்கா

நான் இந்த நிலத்தின் இந்த நிலத்தின் என் மண்ணின் மக்களின் உரிமைக்கு நிற்கிற மாதிரி நான் இங்கே தான் என்னுடைய கருத்தை என் விளைவு பேசுவாங்க எங்க உறுதியாக போட்டிருக்கு இதில் எப்பவுமே போடல போன தேர்தலையும் பத்தொன்பதுலேயும் போடல